பஞ்சாயத்து ஆரம்பிக்கலாமா? எனக்கு சொம்பு தூக்கி, இன்னைக்கு என்னால பஞ்சாயத்து?
நாட்டாயம்மா, இன்னைக்கு ஒரு வினோதமான பஞ்சாயத்து.
என்ன சொல்ற சொம்பு தூக்கி? என்ன வினோதம்? என்ன?
நாட்டாயம்மா, உங்களோட தீர்ப்பு நியாயமானது இருக்கிறத பார்த்து மனுஷங்க மட்டும் இல்ல, சில வேறு கிரகத்தை சேர்ந்ததுங்களும் உங்ககிட்ட பஞ்சாயத்துக்கு வந்திருக்காங்க. நீங்க நியாயமா தருவீங்கன்னு.
என்ன சொல்ற சொம்பு தூக்கி? மனுஷங்க இல்லையா? யார் வந்திருக்கா இன்னைக்கு பஞ்சாயத்துக்கு?
நீங்களே பாருங்க நாட்டாயம்மா. YouTube YouTube YouTube.
வணக்கம் நாட்டாயம்மா, நான் தான் யூடியூப். ஏ யூடியூப், நீயா? சொல்லு, உனக்கு என்ன பஞ்சாயத்து? உன்னாலதான் பல பேர் வாழ்ந்துட்டு இருக்காங்க. நீயே வந்து புகார் கொடுக்கற அளவுக்கு என்ன ஆச்சு? நாட்டாயம்மா, ஒரு காலத்துல நான் ஓஹோன்னு வாழ்ந்துட்டு இருந்தேன். உங்களுக்கே தெரியும்ல, எல்லாராலையும் என்ன பார்க்க முடியாது. ஆனா இப்ப எனக்கே போட்டியா ஒருத்தன் வந்து நிக்கிறான் நாட்டாயி. ஆமா யூடியூப், நீ இல்லைன்னா இந்த உலகம் எப்படி இயங்கும்? சரி, உனக்கு போட்டியா யார் வந்திருக்கா? என்ன சொல்ற? எதுவா இருந்தாலும் நாட்டாயிட்ட விவரமா சொல்லு. நாட்டாயம்மா, வேற யாரும் இல்ல, எங்க உலகத்துல இன்ஸ்டாகிராம் இன்ஸ்டாகிராம்னு ஒருத்தன் பூந்துட்டான் நாட்டாயி. அவனோட இம்சை தாங்க முடியல. அவன் என்ன தூக்கி சாப்பிட்டுருவான் போல, அந்த அளவுக்கு அவன் ஸ்பீடா இருக்கான். என்ன சொல்ற யூடியூப், உனக்கு போட்டியா அவன் வந்திருக்கான்? டேய், கூப்பிடுறா அவனை.
Instagram Instagram Instagram. வணக்கம் நாட்டாயி.
வணக்கம்லாம் இருக்கட்டும், உன் மேல யூடியூப் புகார் கொடுத்திருக்கு. என்ன பிரச்சனை உங்க ரெண்டு பேத்துக்கும்?
அது வேற ஒண்ணும் இல்ல நாட்டாயி, எல்லாம் போட்டி பொறாம தான். ஒருத்தன் வளர்ந்தா இந்த ஊருக்கு பிடிக்காதே.
என்ன இன்ஸ்டா சொல்ற?
ஆமா நாட்டாயி அம்மா, நான் இப்ப உள்ள காலத்துல எல்லாரு கூடயும் சகஜமா பழகுறேன். எல்லாருக்கும் என்னதான் பிடிச்சிருக்கு. அந்த பொறாமையில தான் இப்ப யூடியூப் பேசிட்டு இருக்கு, வேற ஒண்ணும் இல்ல.
நாட்டாயம்மா, நேத்து மழையில பெஞ்ச காலா இவன் என்ன பேச்சு பேசுறான்? நான் எத்தனை ஜென்மமா இருந்துட்டு இருக்கேன், எல்லாருக்கும் எவ்வளவு உதவி பண்ணிட்டு இருக்கேன்னு உங்களுக்கே தெரியல. உங்களுக்கே நான் தானே உதவி பண்ணிருக்கேன். நீங்களே சொல்லுங்க நாட்டாயம்மா. ஆமா ஆமா ஆமா, உண்மைதான் யூடியூப். நீ இல்லனா இந்த உலகத்துல என்னென்ன எங்கெங்க நடக்குதுன்னு யாருக்கு தெரியும்? நீ என்ன இதுலயும் குறைச்ச கிடையாது. ஏன் கவலைப்படுற? உண்மைதான் நாட்டாயம்மா, என்னை எல்லாரும் அப்படி ரசிச்சிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப கொஞ்ச நாளா என் பக்கமே யாரும் வரதில்ல. எல்லாரும் அவன் பக்கமே போயிட்டு இருக்காங்க. என்னன்னே தெரியல.
நாட்டாயி அம்மா, நான் மக்களுக்கு பிடிச்ச மாதிரி அழகா நீட்டா சுருக்கமா எல்லாத்தையும் சொல்லிடுறேன். அவங்க தேடுறத ஈஸியா கொடுத்துடுறேன். அதான் என் பக்கம் வராங்க.
ரெண்டு பேரும் ஒரு உலகத்தை சேர்ந்தவங்க தானே, இப்படி சண்டைக்கு நிக்கலாமா? விட்டு கொடுத்து போறது இல்லையா?
ஐயம்மா, நான் கொஞ்ச நாளா விட்டு கொடுத்துட்டு தான் இருந்தேன். ஆனா இப்ப கொஞ்ச நாளா இவன் ஆட்டம் தாங்க முடியல. என்னென்னமோ போட்டு மக்களை மயக்குறான். அப்படி என்ன பண்றான் அந்த இன்ஸ்டாகிராம்? என்னடா பண்ற இன்ஸ்டாகிராம்?
நாட்டாயம்மா, மக்கள் ஆப்பிள்னு தேடணும்னா APPLEன்னு போடணும். ஆனா இந்த இன்ஸ்டாகிராம்ல ஏன்னு போட்டா நானே புரிஞ்சுக்கிட்டு ஆப்பிள கொண்டு வந்துருவேன் நாட்டாயம்மா.
இது என்னடா கூத்தா இருக்கு? இவ்ளோ ஸ்பீடா இருக்க நீ? நாட்டையம்மா, அது மட்டுமா, இந்த யூடியூப் கிட்ட மக்கள் வந்து தேடுறாங்க, அவ்வளவுதான். ஆனா அவன்கிட்ட பாத்தீங்கன்னா பாட்டுக்கு டான்ஸ் ஆடுறது என்ன, ரீல்ஸ் ஒண்ணு போடுறது என்ன, அவன்கிட்ட அவ்வளவு சிரிச்சு சிரிச்சு பேசுறது என்ன, எல்லாமே அவன்கிட்ட தான் நடக்குது தெரியுமா?
ஆமா நாட்டாயி, நான் புதுசா இப்ப நிறைய கண்டுபிடிச்சிருக்கேன்ல என் மூளைய வச்சு. அதனால மக்களுக்கு என்ன ரொம்ப பிடிச்சிருக்கு. அவங்க ஒரு பாட்டுக்கு ரீல்ஸுக்கு ஆடினாங்கன்னு வச்சுக்கோங்க, உலகம் ஃபுல்லா சுத்தி அவங்க இந்த உலகத்தை ஃபுல்லா காட்டிடுவேன்ல.
நாட்டையம்மா, அது மட்டும் இல்ல, இவ ஏதோ ஃபாலோவர்ஸ் ஃபாலோவர்ஸ் புடிச்சு வச்சிருக்கான். அவ்வளவு பேரை புடிச்சு வச்சிருக்கான் நாட்டாயம்மா. ஃபாலோ பண்ணுங்க ஃபாலோ பண்ணுங்கன்னு. அது என்னடா ஃபாலோவர்ஸ் ஃபாலோவர்ஸ்?
நாட்டாயம்மா, அது ஒன்றும் புதுசுலாம் இல்லை. இந்த யூடியூப் என்ன பண்ணுது, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு கேக்குதுல, அதே மாதிரி என்ன ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லுவேன். அம்புட்டு தான்.
நாட்டாயம்மா, என்ன பாத்தீங்கன்னா அவங்க போனுக்குள்ள உள்ளுக்குள்ள வச்சிருக்காங்க, இவனை மட்டும் வெளியவே வச்சிருக்காங்க. போனை எடுத்தாவே இன்ஸ்டா இன்ஸ்டா அப்படின்னு தான் சொல்றாங்க. இந்த காலத்து குழந்தைங்க கூட இன்ஸ்டால போடு மம்மி, இன்ஸ்டால போடு டாடின்னு தான் சொல்லுதே தவிர யூடியூப்னு அதுங்க வாயிலே வர மாட்டேது தெரியுமா? அடப்பாவி, யூடியூபுக்கு வந்த சோதனையா இது?
நாட்டாயம்மா, மக்கள் வளர்ந்துகிட்டே இருக்கிறதுனால பிரியாணி சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் பழைய சோறையவா கட்டிட்டு இருப்பாங்க?
பாருங்க நாட்டாயி, உங்க முன்னாடியே எப்படி பேசுறான் இவனு. சரியான ஹைபிரிட் இவன்.
ஆமா ஆமா, நாங்க ஹைபிரிடு, நீங்க நாட்டு பழம். ஆளை பாரு.
நாட்டாயி, ஏன் முன்னாடியே நிறைய பேர் இன்ஸ்டால இருக்கியா, இன்ஸ்டா ஐடி சொல்லுனே கேக்குறாங்க நாட்டாயி. என்ன பத்தி ஒருத்தரும் கேட்க மாட்றாங்க.
ஆமா நாட்டாயி, என்னோடக்குள்ளதான் நிறைய நடிகர் நடிகைலாம் இருக்காங்க. ஐடி போட்டா உடனே பார்க்கலாம் எல்லாரையும். அந்த யூடியூப் கிட்ட என்ன இருக்கு? ஒன்றும் இல்லைல்ல.
ஏன் இன்ஸ்டா அப்படிலாம் பேசக்கூடாது சரியா? அதெல்லாம் தவறு. அவளுக்கு என்ன வருதோ அதுதான் செய்வா. நாட்டாயி, இவன் இவ்ளோ பேசுறானே, இவனோட ஆப்புக்குள்ள ஒரு நிமிஷத்துக்கு மேல வீடியோவே போட முடியாது. ஆனா என் வீட்ல 4 மணி நேரம் படம் போட்டாலும் ஓடும் தெரியுமா? இவன் பேசுறான்.
நாட்டாயம்மா, நாங்க ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டு தான். ஒரு நிமிஷம் போட்டாலும் இந்த உலகம் ஃபுல்லாக பரப்பி விட்டு அவங்கள எவ்வளோ பிரபலமாக்கி எவ்வளோ பேர் தெரியுமா சம்பாதிக்கிறாங்க தெரியுமா? ஒரு நிமிஷம் போடுறது முக்கியம் இல்லை, எவ்வளோ பேர் பார்க்குறாங்கன்னு தான் முக்கியம் நாட்டாயி.
ஏன் பிள்ளைங்களா சண்டை போட்டுக்கிறீங்க?
ரெண்டு பேரும் தான் இந்த உலகத்துக்கு முக்கியம்.
நாட்டாயம்மா, இவ என்ன வேலை செய்யறா தெரியுமா? இவ என் இன்ஸ்டா வீட்டுக்குள்ள வந்து அந்த பயோங்கிற இடத்துல இவளோட லிங்கை போட சொல்றா. அந்த லிங்கை தொட்டா இவளோட அப்ளிகேஷனுக்குள்ள போகுது. என்ன ஏமாத்து வேலை பாக்குறா தெரியுமா?
யூடியூப் நெசந்தானா? இன்ஸ்டா வீட்டுக்குள்ள போய் பயோல நீ போடுறியா லிங்க? ஆமா நாட்டாயம்மா, ஒவ்வொருத்தரும் பெரிய வீடியோ பண்ணிருப்பாங்க, அதெல்லாம் பார்க்க வைக்கணும்னா பயோல போட்டாதான் யூடியூப்குள்ள வரும். இதுதானே சாஸ்திர சம்பிரதாயம். இதுல நான் என்னத்த செய்வேன்? அதுக்கு தானே பயோன்னு ஒண்ணு வச்சிருக்காங்க.
என்னதான் சொன்னாலும் இப்ப இன்ஸ்டா தான் நாட்டாயி பெஸ்ட்டு, சரியா? யாரை கேட்டாலும் என் பேரை தான் சொல்லுவாங்க.
ஆமா நாட்டாயி, என்ன வளர விடாம தடுக்கிறான்ல, இருந்துட்டு போட்டு போட்டும். நீங்களே சொல்லுங்க நாட்டாயி, எங்கள்ல யாரு சிறந்தவங்கன்னு நீங்களா ஒரு தீர்ப்பு சொல்லணும். ஏ யூடியூப், இன்ஸ்டாகிராமு, நீங்க ரெண்டு பேரும் எதுக்கு இப்ப சண்டை போட்டுக்கிறீங்க? ரெண்டு பேருமே இந்த உலகத்துக்கு முக்கியம் தான் சொல்லிட்டேன். அது மட்டும் இல்ல, மனுஷங்க தான் அடிச்சுக்கிறாங்க, நீங்களும் அடிச்சுக்கலாமா? மனுஷங்க தான் நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளான்னு அடிச்சுக்கிறாங்க. நீங்களாம் அப்ளிகேஷனு, அந்த மனுஷங்களுக்கே உரைக்கிற மாதிரி சொல்ல வேண்டியது நீங்க தான், சரியா? நீங்க உங்களுக்குள்ள சமாதானமா போகணும். யாரும் பெருசு கிடையாது, யாரும் சின்னது கிடையாது, எல்லாரும் சமம்தான். என்ன நாட்டாயி இப்படி சொல்லி புட்டீங்க? அவன் தான் என் ஆளுங்கெல்லாம் கவுத்து அவன் சைடு இழுத்துக்கிறான்ல. இங்க பாரு யூடியூப், யாரையும் யாரையும் இழுக்க முடியாது. திறமை எங்க இருக்கோ அங்க நல்லபடியா எல்லாமே வந்து சேரும். உனக்கு திறமை இருக்குல்ல, எத்தனை பேர் அவன் பின்னாடி போனாலும் உனக்குன்னு இருக்கிற ஆளுங்க உன்கிட்ட தான் வருவாங்க. ஏ இன்ஸ்டா, உனக்கு ஒண்ணு சொல்றேன் கேட்டுக்க. என்ன சொன்ன? பிரியாணி தான் சாப்பிடுவாங்க, பழைய சோறு யாரும் சாப்பிட மாட்டாங்கண்ணா. டேய், வெயில் காலம் வந்தா அந்த பழைய சோறு தான்டா எல்லாருக்கும் தேவைப்படும். அது மாதிரிதான் யூடியூப். அவங்கவுங்களுக்கு தேவைன்னா கண்டிப்பா யூடியூப் பக்கம் போவாங்கடா. எல்லாரும் உன் பின்னாடி சாஞ்சிட மாட்டாங்க, சரியா?
நான் அப்படி சொல்ல வரல நாட்டாயி, நான் தான் இப்போதைக்கு ட்ரெண்டா இருக்கேன்னு சொல்றேன்.
இங்க பாருடா, இப்போதைக்கு ட்ரெண்ட் ஆகுறது முக்கியம் இல்ல, எப்போதுமே எல்லாருக்கும் எண்ட் ஆகாம இருக்கணும், சரியா? யார் வந்து உங்ககிட்ட வந்து உதவின்னு கேட்டாவோ வீடியோ போட்டாவோ அவங்களுக்கு நிலையா நின்று சமமா செஞ்சு கொடுக்கணும். அதுதான் உண்மை. பாதிலே வந்துட்டு பாதிலே புட்டுட்டு போயிடக்கூடாது. ஏ யூடியூப், நீ ஒன்றும் தாழ்ந்து போல, இன்னமும் உன் பேரு நிலையா நிலைக்குது, சரியா? எல்லார் வீட்லயும் ஒலிக்குது. நீ ஒன்றும் கவலைப்படாத. இன்ஸ்டாகிராம்னு பேரை சொல்றதுனால நீ ஒன்றும் குறைஞ்சு போயிட போதில்ல. மக்களுக்கு நீ இன்னும் தேவைப்படுற. மக்கள் உன்னால எவ்வளவோ பயனடைகிறாங்க, அதுல நானும் ஒருத்தி, சரியா? இதான் உண்மை. ரெண்டு பேரும் அடிச்சுக்காதீங்க. நீங்க ரெண்டு பேரும் ஒரு உலகத்தை சேர்ந்தவங்க, மனுஷ பிள்ளைங்க மாதிரி அடிச்சுக்காதீங்க. சரிங்க நாட்டாயி அம்மா. ஒருத்தருக்கு யூடியூப் தேவைப்படும், ஒருத்தருக்கு இன்ஸ்டாகிராம் தேவைப்படும். எல்லாருக்குமே எல்லாருமே தேவைப்படாது, சரியா? தேவைப்படுறவங்க அதை பயன்படுத்திக்குவாங்க. அதனால நீங்கள் ஒன்றும் கெட்டு போக மாட்டீங்க. அதே மாதிரி விட்டு கொடுத்து போங்க. ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க. ரெண்டு பேருமே முக்கியம் தான் இந்த உலகத்துக்கு. என்ன இந்த நாட்டாய் தீர்ப்பு பிடிச்சிருந்துச்சா?
யூடியூப் பார்க்குறவங்களே, நீங்களே சொல்லுங்க. இந்த யூடியூப் ரொம்ப சங்கடத்துல இருக்கு. அது எவ்வளோ பெரிய ஆளு நீங்களே கமெண்ட் பண்ணி காட்டுங்க, லைக் பண்ணி காட்டுங்க. சரியா? சரி, இந்த நாட்டாய் கிளம்புறேன். டேய் சொம்பு தூக்கி கட்டுறா வண்டிய.
நாட்டாயி, நாட்டாயி, நாட்டாயி.
நாட்டாயி, நாட்டாயி, நாட்டாயி.